ஹாய் உறவுகளே, வாங்க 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 பேசலாம். இன்னைக்கு என்ன பேச போறோம்? ஹாய் விஜயகுமார், வாங்க. சாப்பிட்டீங்களா? டுடே என்ன ஸ்பெஷல்? டுடே சண்டே என்ன special? N S D M foods Madurai. Hi அக்கா, I'm Soundarya from Parija's family. Parija's family. எங்கேருந்துமா பேசுறீங்க? சௌந்தர்யா, எங்கேருந்துமா பேசுறீங்க? நான் சாப்பிட்டேன் அக்கா. ஓகே விஜயகுமார், ஓகே. என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? சண்டே என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு அன்னதானம், சாம்பார் சாப்பாடு. அப்படியா? Super super. இன்னைக்கு பௌர்ணமி, அதனாலயா? ஆமாம்மா, பரிமளா லைவ்ல வந்தேன். ஆமா ஆமா ஆமா, வந்தேம்மா, வந்தேன் வந்தேன். சமயபுரம் பூ திருவிழா அங்கதான் இருக்கேன். ஓ அப்படியா? Super super super. இப்போ கோவிலுக்கு போயிடுவேன். கோவிலுக்கு போயிட்டா அப்புறம் லைவ் வரமாட்டியா? சரி, சாமி கும்பிட்டுட்டு அப்படியே எனக்காக சேர்ந்து வேண்டிட்டு வந்துரு, சரியா தம்பி? நம்ம உறவுகள் அனைவருக்காகவும் சேர்ந்து வேண்டிட்டு வா. டெய்லி அக்கா லைவுக்கு வாங்க. வரேம்மா, வரேன் வரேன். எனக்கு டைம் இருந்தா கண்டிப்பா நான் வருவேம்மா, சரிங்களா?
ஓகே ஓகே விஜயகுமார் தம்பி, ஓகேம்மா. பலவேச முத்து, ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கேம்மா. நீங்க எங்க இருந்து பேசுறீங்கம்மா? இன்னைக்கு புது உறவுகள் எனக்கு லைவ்ல வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ணிட்டு லைவ் வாட்ச் பண்ணுங்க, சரிங்களா? நம்ம லைவ்ல வந்து கேம் இருக்கு, கேம்ல கலந்துக்கோங்க. ஹாய் மாவட்ட செயலாளர், வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? ஐயோ, உங்க நேம் என்னமோ சொன்னீங்களே, மறந்துட்டேனே. என்ன சொன்னீங்க உங்க நேம்? தூத்துக்குடி மாவட்டம் ஏரல். ஓகே, உங்க உங்க நேம் வந்து முத்துவா? உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் மதியமே. பண்ணிட்டீங்களா? ஓகேம்மா ஓகேம்மா, thank you so மச்மா, thank you so much. சாப்பிட்டு நீங்க? நான் இன்னும் சாப்பிடல மாவட்ட செயலாளர், இனிமே தான் சாப்பிடுவேன். மாவட்ட அண்ணாச்சி வணக்கம். இது என் வீட்டோட செல்லு. என் பேரு செல்வி. உங்க ஊர் எந்த ஊர்? ஓகே ஓகே செல்விம்மா. என் பேர் வந்து பார்வதிம்மா. எங்க ஊர் வந்து காஞ்சிபுரம்மா, சரிங்களா? லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க, சரிங்களா?
நான் இன்னும் சாப்பிடலை, இனிமே தான் சாப்பிடணும். செல்வி வீட்டில் என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? சண்டே ஸ்பெஷல் என்ன? சௌந்தர்யா வீட்டில் என்ன ஸ்பெஷல்? சரி அக்கா, ரொம்ப சந்தோஷம் உங்ககிட்ட பேசுறது. உங்கள் வீடியோவை இனிமேல் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஓகே செல்விம்மா, thank you so much, thank you. சரி அக்கா, பாய், கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஓகேம்மா, ஓகேம்மா, பாய்மா, பாய்மா, பாய்மா. நன்றி, நன்றி, நன்றி. நீங்கள் என்னோட லைவுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து என்ன எனக்கு உங்களோட அன்பும் ஆதரவும் கொடுங்க, சரிங்களா? Hi K K Raj, hi, வாங்க. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? டுடே சண்டே என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு சண்டே கோவிலுக்கு போனீங்களா? நல்ல சாம்பார் அப்பளம். அப்படிங்களா? இன்னைக்கு சண்டே தாம்மா, நான் கோவிலுக்கு போல. இன்னைக்கு நான் வந்து இன்னைக்கு பௌர்ணமி, விரதம் இருக்கலை. விரதம் இருந்தாலும் இது கிடையாது. ஸோ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதனால் நான் இன்னைக்கு விரதம் இருக்கலம்மா, சரிங்களா? ஒன்றுமே இல்லையா? அப்புறம் என்ன சாப்பிட்டீங்க கே கே ராஜ்? வெயில் வேர்க்குது பயங்கரமா.
அடச்சி, நான் ஒன்று தட்டினா அது ஒன்று போதும். தேஜு கலெக்ஷன்ஸ் ஹாய், வாங்க. சாப்பிட்டீங்களா? நீங்க சாப்பிட்டீங்களா மேடம்? இன்னைக்கு சீக்கிரம் லைவ். இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன், அதனால சீக்கிரம் லைவ் வந்துட்டேன். இன்னும் டிஃபன்லாம் ரெடி பண்ணலை, ரெடி பண்ணி வச்சுருக்கேன், செய்யணும். தோசை மட்டும்தான் ஊற்றணும். மதியம் வந்து மட்டன் குழம்பு வச்சேன், அந்த குழம்பு இருக்குது, அதை சூடு பண்ணிவிட்டு அதை போ போட்டு தோசைக்கு போட்டு சாப்பிட்டுக்கணும். மதியம் வந்து என்ன செஞ்சேன், மட்டன் குழம்பு ரத்தம் வந்து எக்கு போட்டு பொடி மாஸ் மாதிரி பண்ணியிருந்தேன். பொரியல், ரத்த பொரியல் இல்லையா, அதில் வந்து எக்கு போட்டு செஞ்சுருந்தேன். அதுதான் சாப்பிட்டோம். சரிங்களா? சரி அக்கா, நாங்கள் கோவிலுக்கு போயிட்டு வாரேன். இன்ன இன்னொரு நாள் லைவ்ல லைவ்ல வரேன். பாய். ஓகேம்மா, ஓகேம்மா. இன்னொரு ல இன்னொரு நாள் இல்லை, நான் தினமே லைவ் இந்த டைமில் போடுவேன். உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகேம்மா, bye. Thank you so much செல்விம்மா. ஓகேடாம்மா, ஓகே ஓகே. சரி ஓகே, நான் லைவ் கட் பண்ணிடுறேன். ஒன்பது மணிக்கா போடுறேன். சரிங்களா? ம் ஒன்பது ஒன்பதே காலுக்கா வரேன். ஓகே. ஏன்னா யாருமே வரமாட்டேங்கிறாங்களே, இன்னும் யாருமே வரலையே.
ரெகுலர் டைமில் வர வருவாங்க சிஸ். அதுக்குள்ளே நீங்கள் போய் டின்னர் முடிச்சுட்டு வாங்க. ஓகே ஓகே தேஜி கலெக்ஷன்ஸ், நான் தான் சொல்கிறேன். நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு நைன் நைன் ஃபிஃப்டீன்க்காக வரேன், சரிங்களா? Okay bye.